பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இன்றைக்கு திரு அவை அந்தியோக்கியா நகர் புனித இஞ்ஞாசியாருடைய விழாவினை கொண்டாடுகிறது. முதல் நூற்றாண்டிலே பிறந்தவர், நற்செய்தியாளர் யோவானின் சீடர் மற்றும் அந்தியோக்கியா நகருடைய மூன்றாவது ஆயர். பேரரசன் தொமீசியனுடைய காலத்திலே கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்ட போது அவர்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தியவர். இந்த ஆயரும் கைது செய்யப்பட்டு ரோமையிலே பசித்திருக்கிற சிங்கங்களுக்கு இரையாக போடப்பட்டவர். புனித இஞ்ஞாசியார் சொல்வார், எனக்காக காத்து கொண்டிருக்கும் வனவிலங்குகள் என்னிடமுள்ள சிறு எலும்பை கூட விடாது தின்று எனக்கு கல்லறை கட்டட்டும். நெருப்பா, சிலுவை மரமா, எனது உடல் முழுவதும் நொறுக்கப்படும் நிலையா? ஆண்டவரிடம் போவதற்கு இவை உதவியாக இருக்குமாயின் இதனை நான் அன்போடு ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்றார். சிங்கங்களுக்கு இரையாக போடப்பட்ட புனித இஞ்ஞாசியார் திருச்சபையினுடைய மிக முக்கியமான புனிதராக கருதப்படுகின்றார். கத்தோலிக்க திருச்சபை என்கின்ற வார்த்தையை முதல் முதலாக எழுத்தில் பயன்படுத்தியவர் இவர். இவர் தனது சிறப்பான வாழ்வால் மற்றும் உயிர் தியாகத்தால் இயேசுவுக்கு சான்று பகர்ந்தார். நாமும் நம்முடைய சிறப்பான எடுத்துக்காட்டான வாழ்வால் இயேசுவுக்கு சிறந்த முறையில் சான்று பகர தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம்.
எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடமென்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புனித மறை சாட்சியரின் நம்பிக்கை அறிக்கையால் உமது திரு அவை எனும் மறையுடலை அழகு செய்கின்றீரே. இன்று நாங்கள் நினைவு கூறும் புனித இஞ்ஞாசியாரின் மாட்சிக்குரிய பாடுகள் அவருக்கு நிலையான மேன்மையை வழங்கியது போல எங்களுக்கு முடிவில்லா பாதுகாப்பாய் விளங்கிட அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து எட்டு வரை. சகோதர சகோதரிகளே, இதுகாறும் கூறியவை நம் இனத்தின் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு எப்படி பொருந்தும்? தாம் செய்த செயல்களினால் அவர் கடவுளுக்கு ஏற்புடையவராகி இருந்தால் பெருமை பாராட்ட அவருக்கு இடம் உண்டு. ஆனால் கடவுள் முன்னிலையில் அவர் அப்படி பெருமை பாராட்ட இடமே இல்லை. ஏனெனில் மறைநூல் கூறுவது என்ன? ஆபிரகாம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார், அதை கடவுள் அவருக்கு நீதியாக கருதினார். வேலை செய்தவர் பெறும் கூலி நன்கொடையாக கருதப்படுவது இல்லை, அது அவர்கள் உரிமை. தம் செயல்கள் மீது நம்பிக்கை வையாது இறைப்பற்று இல்லாதோரையும் தமக்கு ஏற்புடையவராக்கும் கடவுள் மீது நம்பிக்கை வைப்போரை அவரது நம்பிக்கையின் பொருட்டு கடவுள் தமக்கு ஏற்புடையோர் என கருதுகிறார். அவ்வாறே கடவுள் ஒருவருடைய செயல்களை கணிக்காமலே அவரை தமக்கு ஏற்புடையவர் என கருதுவதால் அம்மனிதர் பேறு பெற்றவர் என்று தாவீது கூறியிருக்கிறார். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை கருத்தில் கொள்ளவில்லையோ அவர் பேறு பெற்றவர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. என் புகலிடமான ஆண்டவரே, உம் மீட்பின் ஆரவாரம் ஒலிக்கின்றது.
என் புகலிடமான ஆண்டவரே, உம் மீட்பின் ஆரவாரம் ஒலிக்கின்றது.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சம் இல்லையோ அவர் பேறு பெற்றவர். பல்லவி.
என் புகலிடமான ஆண்டவரே, உம் மீட்பின் ஆரவாரம் ஒலிக்கின்றது.
என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். பல்லவி.
என் புகலிடமான ஆண்டவரே, உம் மீட்பின் ஆரவாரம் ஒலிக்கின்றது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மேல் இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு பன்னிரண்டு, வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை. ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவரிடம் கூறியது, பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும். நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல் தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உடலை கொல்வதை அன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். கொன்ற பின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், நீங்கள் சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட மேலானவர்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
விமானம் ஒன்று ஏறக்குறைய முப்பதாயிரம் அடி உயரத்திலே பறந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஓர் இறக்கை சிறிது உடைந்து விட்டதாக பயணிகள் மத்தியிலே ஒரு வதந்தி பரவியது. பயந்தார்கள். ஒரு சிலர் கண்களை இறுக மூடிக்கொண்டு இருக்கையை கெட்டியாக பிடித்தபடி அமர்ந்திருந்தார்கள். இன்னும் சிலரோ தங்களுக்கு தெரிந்த ஜபங்களை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தார்கள். இந்த நிலை பல நிமிடங்கள் நீடித்ததால் விமான பணியாளர்களும் நடுவிலும் கலக்கம் ஏற்பட்டது. ஏறத்தாழ விமானத்திலிருந்த அத்தனை பேரையும் அச்சம் ஆட்கொண்டது, ஒரே ஒரு நபரை தவிர. விமானத்தில் பயணம் செய்த பத்து வயது சிறுமி ஒருவர் எந்தவித பயமுமின்றி ஒரு கார்ட்டூன் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். அச்சிறுமியை பார்த்து ஒரு பெரியவர் அந்த சிறுமி தனியே பயணம் செய்கிறார் என்பதை அறிந்து, உனக்கு பயமாக இல்லையா என்று கேட்டார். அதற்கு அச்சிறுமி சொன்னாள், எனக்கு பயமே இல்லை, ஏனென்றால் என்னுடைய அப்பா தான் இந்த விமானத்தை ஓட்டுகிறார். அனைவரையும் அச்சம் ஆட்கொண்ட ஒரு சூழ்நிலையிலே தன் தந்தையின் மீது அந்த சிறுமி கொண்டிருந்த நம்பிக்கை அச்சிறுமியினுடைய அச்சத்தை அறவே நீக்கியது. கவிதை பயம் எனக்கு, காடு பயம் எனக்கு, நாடு பயம் எனக்கு, எல்லாம் பயமயம் என்று ஒரு tamil திரைப்படத்திலே மனநல மருத்துவர் ஒருவரிடம் கதாநாயகன் தன்னுடைய பயங்களை பட்டியலிடுவார். அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே என்ற பாரதியாரின் சொற்களுக்கு ஏற்ப நாமும் பல நேரங்களில் பலவற்றிற்கு பயப்படுகிறோம். பேய்கள், ஆவிகள், நோய்களுக்கு நாம் பயப்படுகிறோம். எதிர்ப்பை கண்டு நாம் பயப்படுகிறோம். ஆனால் எதிர்ப்பு நம்மில் உள்ள சிறந்ததை வெளிப்படுத்தும். ஒரு ஆட்டத்திலோ அல்லது பந்தயத்திலோ தோற்போமோ என்கின்ற பயம் நமக்கு உண்டு. ஆனால் பொதுவாக ஆட்டத்திலே நாம் தோல்வி அடைவதிலிருந்துதான் பல பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். மன்னிப்பு கேட்க நாம் பயப்படுகிறோம். ஆனால் மன்னிப்பு கேட்பது என்பது மக்களுடைய பார்வையிலே நம்மை உயர்த்தி வைக்கிறது. உண்மையை சொல்ல நாம் பயப்படுகிறோம். உண்மையை மறைக்க பல பொய்களை சொல்ல நேரிடுகிறது. இதனால் நமது பெயரும் கெட்டுவிடும்.
மறுமையை, இந்த உலக வாழ்வுக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கையை பற்றி நினைத்து பயப்படுகிறோம். அது மர்மமாக இருக்கிறது, ஆனால் தவிர்க்க முடியாத ஒன்று. இவ்வாறு பலவற்றுக்கு பயந்து கொண்டிருக்கிற வேளையிலே இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு பல முறை அஞ்சாதீர்கள் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆனால் நாம் யாருக்கு அஞ்ச வேண்டும்? கடவுளுக்கு மட்டுமே அஞ்ச வேண்டும். கடவுள் மீது கொள்ளுகிற அந்த அச்சம்தான் ஞானத்திற்கு அடிப்படை என்று விவிலியம் நமக்கு போதிக்கிறது. ஆண்டவர் மீது கொள்ளுகிற இந்த அச்சத்தினுடைய விளைவுகளை நீதிமொழி நூல் நமக்கு விளக்குகிறது. அது தீமையை பகைக்கச் செய்யும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் நமக்கு வாழ்வளிக்கும். அன்னை மரியாளும் தனது புகழ் பாடலிலே ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு கிடைக்கவிருக்கிற நன்மையை பற்றி எடுத்துரைக்கிறார். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். இவ்வாறு அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை பற்றி மட்டும் நாம் அச்சம் கொண்டால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இயேசு மீது கொண்ட அன்பாலும் நம்பிக்கையாலும் சிங்கங்களின் பற்களால் அரைக்கப்படுகிற கோதுமையாக தன்னை கையளித்த அந்தியோக்கியா நகர் புனித இஞ்ஞாசியாருடைய விழாவினை நாம் கொண்டாடுகின்ற வேளையிலே அவருடைய எடுத்துக்காட்டை பின்பற்றி நம் உடலை கொல்பவர்களை குறித்து எந்தவித அச்சமுமின்றி கிறிஸ்துவனுடைய சாட்சிகளாக வாழ்வதற்கும் தேவைப்பட்டால் நமது உயிரை வழங்குவதற்கும் இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் மன துணிவை தர வேண்டும் என்று மன்றாடுவோம். ஆமென்.
என்னை உன்னிடம் தந்தே என்னை ஏற்றிடுவாய் இறைவா. என்னை உன்னிடம் தந்தே என்னை ஏற்றிடுவாய் இறைவா. இருப்பதெல்லாம் கொடுத்து விட்டே உன்னை போல் மாற்றிடுவா. என்னை உன்னிடம் தந்தே என்னை ஏற்றிடுவாய் இறைவா.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, கிறிஸ்துவின் கோதுமை மணியாகிய புனித அவரது மறை சாட்சியத்தின் பாடுகளால் தூய அப்பமாக ஏற்றுக்கொண்டீரே. நாங்கள் இறை பற்றுடன் ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கை உமக்கு உகந்ததாயிருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமீன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் மறைசாட்சியான அந்தியோக்கியா நகர் இஞ்ஞாசியார் உமது பெயரை அறிக்கையிட்டு கிறிஸ்துவை பின்பற்றி ரத்தம் சிந்தி மாண்புமிக்க மரும் பெரும் செயல்களை உலகறிய காட்டுகின்றார். இவ்வாறு நீர் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எங்கள் வலுவின்மையில் உமது வல்லமை சிறந்தோங்கச் செய்து வலுவற்றவர்களை உமது ஆற்றல் மிகு சாட்சிகளாக திகழச் செய்கின்றீர். ஆகவே ஆற்றல் மிகுந்த விண்ணவரோடு சேர்ந்து நாங்களும் இம்மண்ணுலகில் இடையறாது மாட்சியை கொண்டாடி முடிவின்றி ஆர்ப்பரித்து போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தும்படி வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று முக்கூழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவேற செய்தருளும். உயிர் தொடர்வது நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாய் இருந்த புனிதர் ஆகிய அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
விண்ணக தந்தையை நோக்கி நம் தேவைகளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகின்றேன், அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்களும் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமேன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறிதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். நாம் வாழ்வு வர தம்மையே அரைத்து அப்பமாக நமக்கு தருகின்றார். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித இஞ்ஞாசியாரின் விண்ணக பிறப்பு நாளில் நாங்கள் உட்கொண்ட விண்ணக உணவை எங்களுக்கு ஊட்டம் அளிப்பதாக. நாங்கள் சொல்லிலும் செயலிலும் கிறிஸ்தவர்களாய் வாழ அது எங்களுக்கு ஆற்றல் அளிப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.